ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. அந்த வீடியோவில் நம்ம நேற்று 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு மெயினாக ரெண்டு டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி. ஸோ மெயினாக என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நெய் சண்டை. அதாவது விஜே பார்வதிக்கு கூட ஒரு நெய் சண்டை வந்துச்சு, ஞாபகம் இருக்கா? Kamrudin வந்து அதாவது கனி பார்வையில் நீ வந்து தூக்கிட்டு போயிட்ட அப்படின்ற மாதிரி பெரிய பிரச்சனை பண்ணாங்கல்ல, அதை இவன் வந்து பெரிய பிரச்சனை ஆக்கி கிட்டத்தட்ட ஒரு 12-13 பேர்கிட்ட சொல்லிட்டு இருந்தார் போய். அதே மாதிரி இன்னைக்கு கெமி வந்து எக்ஸ்ட்ரா ஒரு நெய் கேட்கறதுக்கு இவர் வந்து முடியாதுன்ட்டார். உடனே கெமி வந்து நான் தலைக்கிட்ட தானே பேசுகிறேன்னு சொல்லிட்டு எஃப்ஜே கிட்ட சொல்ல, இல்லை நான் கிச்சனில் இருக்கேன் நான் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஆணித்தரமாக போட, அவள் வந்து பார்த்தீங்கன்னா வாடா போடான்னு பேச, நீ வாடா போடான்னு பேசணும் அவ்வளோதான் சொன்னேன், மரியாதையை பேசணுன்னே என்ன மரியாதை பேசணுன்னே சார்னு கூப்பிடுனா சார்லாம் கூட முடியாது, அது ஆணவம் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ எப்படினாலும் கூப்பிடு அப்படின்ற மாதிரி அவங்களும் திருப்பி வந்து இது பண்ண, நான் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து கெமி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணிட்டாப்புல. அதை பார்க்கும்போது நமக்கும் வந்து பரவாயில்ல, இந்த கேமோட டைமென்ஷன் மாறுதப்பா, கெமிலாம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது கொஞ்சம் நல்லா இருந்தது. ஏன்னா எப்பவுமே ஒரே ஃபார்மேட்டில் சண்டை அப்படிங்கிறது பார்க்குறப்ப Kamrudin நாங்கள் விட்டு கொடுக்கல, திருப்பி புலம்புறான் அந்த மாதிரி நான் அன்னைக்கு இருக்கிறப்ப கேட்டேன் அப்படின்னு சொல்லி யாருமே வாயை திறக்க மாட்டான், சபரிலாம் வாயை திறக்க மாட்டான். சரியா? பார்வதி ரொம்ப அமைதியாக இருக்காங்க. ஒரு வார்த்தை சொல்லலாம்ல, ஆமாம் தப்பு தான் அப்படின்ற மாதிரி அதுவும் சொல்லலை, ரொம்ப அவங்க பாட்டு சாப்பிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து இவன் ட்ரிகர் பண்ணுறாப்புல Kamrudin, இந்த மாதிரி பார்வதி சும்மா உட்காந்து, அதாவது பார்வதியின் பேர் சொல்ல, இந்த மாதிரி இப்போல்லாம் வந்து யாரும் பேச மாட்டாங்க, அப்போ நான் இது எடுத்தால் மட்டும் நெய் எடுத்தால் மட்டும் வந்து பேசுகிறாங்க, இப்போ பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பார்வதியை குத்துற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து பேசுகிறாப்புல. சரியா? கெமி வந்து சொல்லுது நான் வந்து அங்கே தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கு. திருப்பியும் வந்து சண்டை வலிக்குது. திருப்பி கெமி வந்து பார்த்தீங்கன்னா பேசும்போது எஃப்ஜே கிட்டே வந்து திருப்பி வந்து நான் தர முடியாதுடா, யாரை கேட்டாலும் தர முடியாது அப்படின்ற மாதிரி சொன்ன, நான் சாப்பிட்டேன் எனக்கு தேவையில்லை விடு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கெமி வந்து டென்ஷன் ஆகிட்டு போயிடுச்சு. இதை ஒன்றை கட் பண்ணி வெளியே தூக்கிட்டு போனால் கேமராவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ராவும் திவ்யாவும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க பிரஜனும். அதாவது ரம்யாவுடைய ட்ரூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துருச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்குறா. நம்ம வர்ற வரைக்கும் எப்படி இருந்தா இப்போ வந்து பார்த்தோன்னா வேறு லெவலில் வந்து இறங்கி அடிக்கிறா. எல்லா டாஸ்க்லேயும் வந்து நான் பங்கெடுத்துக்கணும்னு சொல்லி வரா, ஓப்பன் அப் ஆகிறா, ஒட்டைகிறா. ஸோ அவள் ஆக்டிங் அப்படிங்கிறது வந்து வெளியே வந்துட்டா, சரியாக வெளியே வந்துட்டா, அவளால் நடிக்க முடியல. Very good. அதே மாதிரி கெமி இப்போ வெளியே பாரு சண்டையை போடுறா. ஆனால் சபரி தான் கொஞ்சம் காமெடி பீஸ் அப்படின்ற மாதிரி வெளியே கலாய்ச்சிருக்காங்க. அதாவது ஒயில்டு கார்டு உள்ளே வந்த பிறகு தான் இவங்க எல்லாரோடைய முகத்தையும் நான் கிழிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து இவங்க பேசிக்கிறாங்க. ஆனால் என்ன காமெடி அப்படின்னா இவங்களோட முகத்திரையும் சேர்ந்து தான் வெளியே வருது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சாண்ட்ராவோட முகத்திரையும் கிழிஞ்சிருச்சு, திவ்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி கேம் ஆடுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு, குரூப்பிசம் பண்ணுறாங்கன்ட்டு. பிரஜன் ஒரு பேப்பர் ரவுடி அப்படிங்கிறதும் தெரிஞ்சு போச்சு. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பாயிண்ட்.
இதுக்கு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு சபரியை பற்றி நேராக வந்து அவர் அஃபிஷியல் வைக்கிறாங்க நம்ம திவ்யா. அதாவது நான் மாவாட்டும் போது நல்லா வந்து ஆடிட்டு இருந்தான், இன்னைக்கு காலை குக்கரை போட்டுறா கழுவுடா அப்படின்னு சொல்கிறேன், கை வந்து இது போட்டிருக்கேன் என்னால் கழுவ முடியல அப்படின்றான். அவன் ஏதோ போட்டிருக்கான் அதனால கழுவ முடியாதுன்னு சொல்லியிருப்பான். நேற்று உங்களுக்காக மாவாட்டினா அது கூட புரியலையா, பேண்டை கழட்டிட்டு வந்து தான் வந்து கழுவ முடியும். என்னங்க இது பேசிக்காக கொஞ்சம் கூட யோசிச்சிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது தெரியும். பேண்டு போட்டிருக்கான் கையில், அவள் வந்து கழுவ சொல்கிறா திவ்யா. உடனே என்ன சொல்கிறான், இல்லை கை தண்ணி போட்டுருன்றான். அப்போ நேற்று மட்டும் மாவில் தண்ணி போட்டுச்சுன்னா அது க்ளவுஸ் போட்டிருக்கான், அந்த ஒரு இது ப்ரொடெக்ஷன் இருக்கிறப்ப தண்ணி படக்கூடாது அப்படிங்கிறது அவனுடைய எண்ணம். நேற்று பட்டுருச்சு இனிமேல் பண்ணக்கூடாதுன்ட்டு. திருப்பி இதை போய் வச்சு கலாய்ச்சி சபரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நடிக்கிறான் ஃபேக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களே முதல் உலகமாக ஃபேக்கு, சரியா? பார்வதியை வந்து அடிக்க வரேன்னு சொல்லிட்டு பார்வதி கூடயே ஃப்ரெண்ட் ஆகிட்டு பார்வதி பின்னாடி பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னைக்கு கூட பேசினாங்க, விஜய் பார்வதி என்ன ஓவராக ரொம்ப சட்டில்டாக பண்ணுறா, சண்டை போட மாட்றா, ஏதாவது பண்ணுமே அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்ல, சரி இருங்க இருங்க முதல் இதெல்லாம் முடிப்போம், அடுத்து அதை அடிக்கலாம் மெயினான பூச்சி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ எல்லாத்துக்குமே அந்த எண்ணம் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது, சரியா? இது கட் பண்ணால் வினோத் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் கிட்ட அட்வைஸ் பண்ணுறாரு, எதுக்குடா அப்படி நீ சண்டை போட்டுருக்க, எதுக்கு நீ சண்டை போடுற, ரொம்ப ரியல் கன்சர்னுங்க வினோத்லாம், இந்த மாதிரி சண்டை போடாத, அவங்க தான் உன்னை வார்த்தையை பிடுங்குறாங்க அப்படின்னா நீ இதுக்கு போய் சண்டை போடுற, இது உனக்கு ட்ராப்டா, 2 வாரம் நாமினேஷன் இல்லாமல் வந்திருக்க, நீ இப்படி பண்ணாத அப்படின்னு மாதிரி சொல்கிறாரு வினோத் அவர்களே. நாமினேஷன்ஸ் வர்றது தான் கேமு. நீங்கள் இப்படியே நாமினேஷன் இல்லாமல் இருந்தால் திடீர்னு ஒரு நாள் நாமினேஷன் வந்தீங்கன்னா ஓட்டு போட்டு மக்கள் பழகிருக்க மாட்டான், உடனே கமருதீன் தூக்கி பார்சல் பண்ணிடுவாங்க. அது கூட தெரியாமல் வந்து பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். பட் அவர் சொன்ன அட்வைஸ் ஆனால் கரெக்ட், நீ கெமிக்கலை போய் சார்ட் அவுட் பண்ணிக்கோ, இதை நாளைக்கு பிரச்சனையாக கொண்டு வந்து திருப்பி பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்றாங்க. அண்ணன் பேப்பர் ஓடி வெளியே வெளியேன்னு சொல்கிறாப்புல. யாரு? நம்ம பிரஜன் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்துட்டு என்னடா சில்லறத்தனமாக சண்டை போடுறாங்க. சபரி வேற காமெடி பண்ணான், நீ வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஸ்பூன் தான், நாளைக்கெல்லாம் கிடைக்காது, அதனால இன்றைக்கி சாப்பிடுங்க, நாங்கள் சாப்பிட்டோம் அப்படின்றாங்க திவ்யா. ஆனால் கையில் தண்ணி நக்கிக்கோங்கன்றான். டேய் என்னடா அவன் அப்படின்ற மாதிரி வந்து பிரச்சனை வந்து கலாய்ச்சிட்டு இருக்கான். நாங்கள் சாப்பிட்ட பிறகு எதுக்கு நக்கணும் வாங்கி அப்படின்ற மாதிரி அவன் கலாய்ச்சிட்டு இருக்கான். ஒரு பக்கம் அந்த சைடு வந்து ஓடிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் சபரியை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காங்க ஒயில்டு கார்டில் இருந்து, சரியா? அப்புறம் கானா வினோத் வந்து கமருதீன் சொல்லி இந்த மாதிரி சேஃபாக ஆயிக்கோ, உனக்கு விழுற ட்ராப்பில் நீ விழுந்துக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் பண்ணுறாரு. சரி சரி தலையை ஆட்டிக்கிறாப்புல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இவனும் விஜய் பார்வதி வந்து ஒரு இழு இழுத்துட்டாப்புல கமருதீனும். அது மட்டும் இல்லை, ஒயில் கார்டில் வந்தவனும் வந்து அவளை இழுக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. இதுக்கு பருத்தி கூட குடவுன்லேயே இருக்கலாம், ஏன் இவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிறது தெரியல விஜய் பார்வதி நல்லா அப்படிங்கிறது தான் தெரியல. அது மட்டும் இல்லாமல் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா காரமாக சமைச்சிட்டாங்க போல, அதையும் ஒரு பிரச்சனையாக கொண்டு வர்றதுக்கு உள்ளே இருக்க கேங், இன்னொரு கேங் இருக்குல்ல, அதை வந்து ட்ரை பண்ணுது. ஸோ அதுவும் வந்து என்ன சிக்கல் ஆகும்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் கமருதீன், அரோரா மற்றும் திவ்யா ஒரு கான்வர்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு போச்சு. ஸோ அதை பற்றி நம்ம பேசிட்டு முடிச்சிடலாம். ஏன்னா அது லாஸ்ட்டாக வந்தனால எடிட்டிங் கொஞ்சம் அப்படி இப்படி கட்டாகி வர மாதிரி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீன் வந்து கம்ப்ளீட்டாக அகைன்ஸ்டாக பார்வதியாக மாறிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அரோரா சப்போர்ட் வந்து அவன் இருக்கிறதுனால அவன் கூட உட்காந்துக்கிட்டு கும்மி அடிச்சிட்டு இருக்கான் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து விஜய் பார்வதிக்கு எதிராக கரெக்டாக பேச ஆரம்பிக்கிறாப்புல. அதாவது புட்டு புட்டு வைக்கிறாப்புல, விஜய் பார்வதி தான் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கிட்ட. என்ன அப்படின்னா, இன்னைக்கு மேட்டர் இருந்துச்சுல்ல, அதாவது அவள் வந்து அரோரா கிட்ட 4-5 புருஷன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறா. நான் வந்து ரெண்டாவது புருஷன் அப்படின்னு சொன்ன உடனே ஹர்ட் ஆகிட்டா. ஹர்ட் ஆகிட்டு ஒன்றும் பண்ணாமல் அங்கே போய் சேரில் போய் உட்காந்துக்கிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி உடஞ்ச மாதிரிலாம் வந்து பயங்கரமாக இது பண்ணிட்டு இருந்தா. நானே வந்து காண்டாயிட்டேன். அப்புறம் போய் நான் வந்து போய் கேட்டப்ப அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கன்வின்ஸ் பண்ணி நம்ம பாரதி வந்து நீங்கள் சொன்னது தப்புன்னு சொல்லி சொல்ல வச்சிட்டாங்க. அங்கெல்லாம் சொல்லலை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஊர் கிளவி மாதிரி நம்ம கம்ருதீனும் அரோரா உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. யார்கிட்ட? நம்ம திவ்யா கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. திவ்யா வந்து ஆமாம் அவங்க அழுது வந்து ட்ராமா மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து இவங்களும் ஒரு அக்யூஷன் வந்து பார்வதி மேலே வைக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு பார்வதி கூட பேசுறீங்க என்ன அப்படிங்கிறது தெரில. நீங்கள் கம்ருதீன் கிட்ட இப்படி மூஞ்சி நேராக பேசிட்டு பின்னாடி வந்து குத்துறீங்க. ஸோ உங்களுக்குலாம் வந்து தராதரத்தை நம்ம எதிர்பார்க்க முடியுமா? திவாகர் இந்த வீட்டில் பேசினா மட்டும்தான் தகுதி தராதரம். இவங்க வந்து என்னாலும் பேசலாம். பிரஜன், திவ்யா, சாண்ட்ரா இவங்க எல்லாம் வந்து திவாகர்லாம் ஒரு ஆளே இல்லை, அவன்லாம் தகுதி இருக்கான்ற மாதிரி கேட்டாங்க. அவங்க இப்போ வந்து திருப்பி வந்து கமருதீன் கிட்டே ஈன்னு இழிச்சிட்டு வந்து பேசுறது அப்படிங்கிறது நமக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. பிரஜன்லாம் என்ன சொன்னாங்க, கமருதீன்லாம் ஒரு ஆளே கிடையாது, அவன்லாம் போட்டு தள்ளிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பம்பராப்பில். அதே மாதிரி தான் இங்கே திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை பற்றி தப்பாக பேசுகிறாங்க. முன்னாடி பார்க்குறப்ப ஈ நீ வந்து நம்ம நாமினேஷன் பண்ணலாம் ஒன்றா அப்படின்ற மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, அவள் சேரில் உட்காந்து அழுது ட்ராமா மாதிரி இருந்தது, அதனால் வந்து அப்படி தான் நான் சொன்னேன். பட் நான் கன்சல்ட் பண்ணணும்ல, அழுகுனா நான் போய் இது பண்ணுவேன், அதான் தெரிஞ்சிச்சு அது நடிப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவனும் வந்து ஆமாம் ஆமாம் ஐயோ அவள் பயங்கர சீனாக போட்டா, அப்புறம் நாங்கள் ஓகேன்னு சொன்ன பிறகு தான் அவள் வந்து நார்மலானா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. மற்றபடி வேறு எந்த கண்டென்ட்டும் இல்லை. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.